கர்த்தருக்கு பிரியமான சகோதர சகோதரர்களுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல வாழ்த்தல் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு அநேக தேவனை பின்பற்ற சகோதர சகோதரர்களே, இன்னைக்கு எல்லாரும் நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா, முடிவு காலம், முடிவு காலம், முடிவு காலம். இப்ப இந்த முடிவு காலம் நம்ம என்ன எப்படி கண்டுபிடிக்கிறோம் இந்த முடிவு காலம்னு சொல்லி? வேதத்துல என்ன கொள்ளை நோய்கள் இதுல எல்லாம் வரும்னு. ஆனா இதுல இன்னொரு ரகசியம் இருக்கு. இந்த முடிவு காலம்னா எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 10வது அதிகாரம் 6வது வசனம், இனி காலம் செல்லாது, ஆனால் தேவன் தம்முடைய ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசி சுவிசேஷம் அறிவித்தபடி ஏழாம் தூதன் எக்காலம் ஊதுகிறது தேவ ரகசியம் நிறைவேறுன்னு எழுதப்பட்டிருக்கு. அப்ப ஏழாம் தூதன் இந்த பூமிக்கு வந்தாச்சா? ஏன்னா ஏழாம் தூதன் எக்காலம் ஊதுனாதான் தேவ ரகசியமே நிறைவேறும். தேவ ரகசியம் நிறைவேறினாதான் எடுத்துக்கொள்ளப்படுதலே வரும். அப்ப தேவ ரகசியம் நிறைவேறாம அது முடிவு காலம் நம்ம சொல்ல முடியாது. அப்ப இதை சொன்னது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கடைசி காலத்துக்கு வந்த லவோதிகையாவுடைய, நம்ம கடைசி காலம் வாழ்ந்துட்டு இருக்கிற லவோதிக்கேயா சபையுடைய தூதன் தான் வில்லியன் மரியம் பிரன்ஹாம். அவங்க எப்படி பிரதர் நீங்க சொல்றீங்க வில்லியம் மரியம் பிரன்ஹாம் வந்து எப்படி வந்து தீர்க்கதரிசின்னு நீங்க சொல்றீங்க? வேதத்தின் அடிப்படையில சொல்றோம். இறைமலை எழுதப்பட்டிருக்கு, மீன் பிடிக்கிறவங்க இவங்க எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அவர் மீன் பிடிக்கிறவர் வேட்டைக்காரர். அவர் பிறக்கும் பொழுது ஒரு ஷெகினா மகிமை, ஒரு ஒளி அவரை பின்தொடர்ந்தது. அவர் ஊழியத்துல ஒரு ஒளி பிறந்தது. அவர் மேல அக்னிசம கரம் இருந்தது. எல்லாமே சார்ந்து ஆர்ஐபி அந்த இது பரிசோதனை பண்ணி அவங்க என்ன செய்றாங்க, பல முறை பரிசோதனை செய்ய என்ன செய்யறாங்கன்னா, இந்த கரம் வந்து உண்மையான கரம் அப்படின்னு சொல்லி, இந்த ஒளி உண்மையான ஒளின்னா அவங்க சான்று கொடுக்குறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அவருடைய இது காரியத்துல நிறைய புற்றுநோய்க்கு சுகமானது. அப்ப இன்னொரு காரியம் என்னன்னா, மல்கியா 6:1 மல்கியா 4வது அதிகாரம் 1ல இருந்து 6 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப முடிவு காலம்னா தொடக்கத்துக்கு ஒரு தீர்க்கதரிசி வந்தார். இயேசு கிறிஸ்து காட்சியில வரும்போது யார் முதலாவது வந்தார்? யோவான் ஸ்நானகர். அப்ப இரண்டாவது ஒரு தீர்க்கதரிசி, முதல்ல பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளை எடுத்து பிள்ளையுடைய இருதயத்தை பிதாக்களுக்கு திருப்பினாங்க. அப்ப பிதாக்களுடைய இருதயத்தை யோவான் ஸ்நானகன் முதல்ல அந்த பிள்ளைக்கு அங்க உள்ள பிள்ளைகள்ட்ட திருப்பினாங்க. இப்ப உள்ள பிள்ளைகளை பிதாக்களுக்கு திருப்பணும், அதாவது அப்போஸ்தலர்கிட்ட திருப்பணும். அதுதான் செஞ்சவர் வில்லியம் மரியன் பிரன்ஹாம் அவங்க. அப்ப நிறைய காரியங்களை அவர் செய்யல. பாம்பேக்கு வரும்பொழுது அநேக பேர் சுகமானாங்க, அநேக முடவர்கள் நடந்தாங்க, கண்ணு தெரியாதவர்களுக்கு கண்ணு தெரிச்சது. இவர் தான் இந்த கடைசி கால தீர்க்கதரிசி. இவரை குறிச்சு நீங்க எல்லாரும் சொல்றீங்க இவர் பொய்யான தீர்க்கதரிசி. எப்படி சொல்றீங்க? வேதத்தின் அடிப்படையில நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க. சுய காரியங்கள்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த முடிவு காலம்னா இதோ 10 கணிகை சொல்றாரு. இதோ 2 10 கணிகை தூங்கும் பொழுது நித்திரையா இருக்கும்போது இதோ மணவாளன் வருக எதிர்கொண்டு போக புறப்படுங்கிற சத்தம் உண்டாரு. அப்ப அந்த சத்தம் யாரு? அவர்தான் வில்லியம் மரியம் பிரன்ஹாம். அந்த சத்தம் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு நம்ம. அப்ப பாத்தீங்கன்னா நம்ம முடிவு காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். முடிவு காலம்னா முடிவு காலத்துல தீர்க்கதரிசி வில்லியம் மரியன் பிரன்ஹாம் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அநேக காரியங்கள், இது மட்டும் இல்லைங்க, வேதத்துல நிறைய காரியங்கள் அவர் உரைச்சது ஒண்ணு கூட நடப்பெறாம இருந்ததே கிடையாது. எல்லாமே நடந்தது. அவரோட ஊழியத்துல தேவனுடைய கரம் இருந்தது. இதை சான்று கொடுத்தது யாருன்னா நம்ம சகோதரன் டிஜிஎஸ் தினகரன் அவங்களே சான்று கொடுத்திருக்காங்க. வில்லியம் மரியம் பிரன்ஹாம் மட்டும் இருக்கிறாங்க, அநேக காரியங்களை அவங்க செஞ்சாங்க, தேவன் அவங்களோட இருக்கிறாங்கன்னு நிறைய சான்றுகள் கொடுத்தாங்க. அதனால நீங்க என்ன செய்றீங்கன்னா, இன்னைக்கு இந்த வில்லியம் மரியன் பிரன்ஹாம் வந்து நீங்க குற்றச்சாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா என்ன காரியம்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா, நீங்க என்னன்னா சுய வேதத்தை படிக்கிறதுல அவருடைய ஹிஸ்டரி பாக்குறது கிடையாது. பார்க்காம நீங்க என்ன சுய புத்தினால நீங்க என்ன பண்றீங்கன்னா சில காரியங்களை திட்டமிட்டு நீங்களா யோசிச்சுக்கிட்டு நீங்களா யாருக்கும் ஒரு அடிமையா இருந்துக்கிட்டு நீங்களா பேசுறீங்க. அப்படி இருக்காதீங்க. தேவனுக்கு அடிமையா இருங்க, தேவ வார்த்தைக்கு அடிமையா இருங்க. ஏன்னா ஏழாவது தூதன் எக்காலம் ஊதுனா தேவ ரகசியம் நிறைவேறும். ஆனா இந்த நான் கடைசியா வந்து ஊதுனார். இன்னைக்கு பிதாகுமாரன் பரிசுத்தாவின் ஞானத்துல ஞானசானம் எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தை சொன்னது யாரு? அவர் தான் வில்லியம் மரியன் பிரன்ஹாம் நம்மளை திருப்பினாரு அப்போஸ்தலர்கிட்ட. அப்ப பாத்தீங்கன்னா எல்லா காரியமே நேர்த்தியா நடந்துட்டு இருக்கு தேவ பிள்ளைகளை. இன்னும் நிறைய காரியங்கள் இருக்கு. ஆனா நேரம் எனக்கு பத்தாதுங்கிறதுனால ஷார்ட்டா போடுறேன். இந்த கடைசி கால தீர்க்கதரிசி வில்லியம் மரியன் பிரன்ஹாம், அவரை தவிர ஒரு தீர்க்கதரிசி கிடையாது. ஏன்னா இந்த வில்லியம் மரியன் பிரன்ஹாம் இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவரை வந்து கிறிஸ்துன்னு ஒரு கூட்டம் கும்பல் என்ன பண்ணிட்டா அவர் கிறிஸ்து கிறிஸ்து கிறிஸ்துன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அருமையான தேவன், அவர் கிறிஸ்தும் கிடையாது, அவர் கடவுளே கிடையாது. அவர் மாம்ச ரீதியா கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றிருக்காரு. அவர் கிறிஸ்து கிடையாது, அவர் ஏழாம் தூதன், அதாவது தீர்க்கதரிசி. இந்த கடைசி கால தீர்க்கதரிசி. இந்த முடிவுக்கு இந்த தேவ ரகசியம் 7 முத்திரைகள் உடைக்கப்பட்டது, 7 சபை காலங்களை வியாக்கரணம் செய்ய, யாரு 7 முத்திரைகளை உடைச்சிருக்க, 7 வியாக்கரணம், 7 சபை காலங்களை வியாக்கரணம் செய்ய, 7 கோப காலம், இதுல யார் வியாக்கரணம் செஞ்சு? இந்த வில்லியம் மரியன் பிரன்ஹாம் அவங்க. இவங்களோட நிறைய தேவனுடைய கரம் இருந்து நிறைய காரியங்களை செஞ்சாங்க. அதனால தேவ பிள்ளைகளை என்ன குற்றமா எடுத்துக்காதீங்க. நீங்க இந்த கடைசி கால தீர்க்கதரிசியை கண்டு கொண்டு நீங்களும் தேவனுடைய எடுத்துக்கொள்ள கடந்து கொள்ளணும். எந்த மனுஷனுக்கு அடிமையாகாங்க. ஏன்னா அப்ப அந்த காலத்துல இயேசு கிறிஸ்து காட்சியிலே வந்து இருக்க போதும் பரிசேயர் சரி செய்யறதால கண்டுபிடிக்க முடியல. ஆனா பிறகு கண்ணே தெரியாத பிறவி குருடனாக பர்த்திமேயு கரெக்டா கண்டுபிடிச்சான். தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும். வேதத்தை கரைச்சு குடிச்சவங்களால கண்டுபிடிக்க முடியல. வேதத்தை பார்க்கவே தெரிய முடியாம இயேசு கிறிஸ்து நிப்பாட்டி சுகம் பெற்றுக் கொண்டான். இன்னைக்கு அனைவரும் நாங்க என்னதான் காணொலி உங்களுக்கு போட்டாலும் தேவன் உங்களை தொட்டாதான், நீங்க ஒரு பர்த்திமேயா இருந்தாதான் வில்லியம் மரியன் பிரன்ஹாமோ உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா உங்களுக்கு தெரியாது. தயவு செய்து நீங்க வருத்தமா எடுத்துக்காதீங்க. வேதத்தோட பொறுத்து பாருங்க. ஒரு தீர்க்கதரிசியானா அவன் உரைச்ச நடக்கணும். அப்ப வில்லியம் மரியன் பிரன்ஹாம் மூலமா தேவன் உரைச்சது ஒவ்வொன்னு துல்லியமா நடந்தது. ஒண்ணு கூட நடக்காதது ஒண்ணுமே கிடையவே கிடையாது. சவால் விடக்கூடிய ஊழியம் வில்லியம் மரியன் பிரன்ஹாம். அதான் கடைசி கால தீர்க்கதரிசி. தயவு செய்து நீங்க அவர் இதை எடுத்து பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வதிப்பாராக. மற்ற காரங்களை நம்ம இன்னொரு காலையில பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.